வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நாளின் சிறப்பு, இன்று வாஸ்து நாள். இன்று புதன்கிழமையில் வரக்கூடிய வாஸ்து நாள் மிகவும் சிறப்பு. ஆகையினால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் வாஸ்து பூஜை மற்றும் வாஸ்து பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். இன்று வராகர் மற்றும் வாராகி அம்மனை வழிபாடு செய்வது நல்லது. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். இன்றைய திதி நவமி திதி மற்றும் இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஐந்து மணி வரையிலும் பூரம் நட்சத்திரம், அதற்கு மேல் உத்திரம் நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம் மற்றும் அவிட்டம். இன்று மேஷ ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள், வீடு சம்பந்தப்பட்டது மற்றும் வீடு வாங்குவது, வீடு விற்பது, இதில் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு தீர்வு உண்டு. இன்று விட்டு போன உறவுகள் மீண்டும் கிடைப்பதும் மற்றும் சகோதர சகோதரிகளின் உறவுகள் பலப்படுவதும் மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் கொடுக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாகவும் அமைகிறது. மாலை நேரத்திற்கு மேல் உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். நண்பர்களுக்கு உதவ வேண்டிய சூழ்நிலைகளும் வரும். இன்று மேஷராசி அன்பர்கள் புதன்கிழமையாக இருப்பதனால் ஸ்ரீ வராக பெருமானை வழிபாடு செய்து மற்றும் பூமிநாதரையும் பிரார்த்தனை செய்ய இந்த நாள் உங்களுக்கு சிறப்படையும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய இந்த நாள் உங்களுக்கு சிறப்படையும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு லாபத்தை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய சில குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு விடை கிடைக்கும். தொலைந்து போன பொருட்களோ அல்லது தொலைந்து போன சில விஷயங்களோ இன்றைய நாளில் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும் பொழுது மாலை நேரத்தில் ஒரு மன நிறைவும் ஒரு உற்சாகமும் தைரியமும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த சந்திப்பு உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றத்தை கொடுக்கலாம். புதன்கிழமையான இன்று இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு புத பகவானினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. ஆகையினால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய இந்த நாள் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று வியாபாரிகளுக்கும் மற்றும் கலைஞர்களுக்கும் சிறப்பான நாளாக அமைகிறது. இதனால் புதிய வருவாய் ஈட்டுவதோ அல்லது வருவாய் ஈட்டுவதற்கான முயற்சியோ வெற்றியடையும்.
கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சண்டைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப தகராறுகள் மற்றும் சொத்து தகராறுகள் இது அனைத்தும் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளாக அமையலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களுடன் கேளிக்கைகள் மற்றும் வெளியில் செல்லுவது, நண்பர்களிடத்தில் உங்களுக்கு மனம் விட்டு பேசுவது ஒரு மிகுந்த ஆறுதலாகவும் அமைகிறது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகங்கள் அமைவதும் மற்றும் நீண்ட நாட்களாக திருமண தடை இருப்பவர்களுக்கும் இன்றைய நாளில் சில சிறப்பு செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள் இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புத பகவானுக்கு தீபம் ஏற்றி மற்றும் இன்று பெருமாளை வணங்கலாம். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மிகவும் சிறந்தது. இன்று விநாயகருக்கு வழிபாடுகள் செய்து வாராகி அம்மனையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். கேதுவின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது சற்று உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் சின்ன வாக்குவாதங்களோ அல்லது மனஸ்தாபங்களோ வந்து போகலாம். இதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று மன குழப்பங்களும் மன உளைச்சல்களும் ஏற்படும். ஆகையினால் இன்றைய நாளில் காலை வேளையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குலதெய்வ பிரார்த்தனையோ அல்லது அன்னதானங்களோ செய்யலாம். சந்திரன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வது சற்று மனதில் குழப்பங்களை தரும். கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்களும் மற்றும் தேவையில்லாத விரய செலவுகளும் காத்திருக்கிறது. பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் சற்று செலவுகளை அதிகம் கொடுக்கலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் மற்றும் மன நிறைவும் காத்திருக்கிறது. இன்று அலுவலகத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருந்தால் பகல் நேரத்திற்கு பிறகு எடுப்பது நல்லது. இன்று காலை வேளையில் விநாயகரினுடைய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் தேங்காய் உடைப்பதோ அல்லது தேங்காய் மாலை சாற்றுவதோ சந்திரனுக்கான நல்ல பரிகாரமாகும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் பழைய நண்பர்களினுடைய சந்திப்பு உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கும். வியாபாரம் சிறப்படைவதும் மற்றும் புதிய முயற்சிகள் வெற்றி அடைவதும் இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. காதல் வாழ்க்கை சிறப்படையும், மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புத பகவானை வணங்க மேலும் சிறப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். புதிய நண்பர்கள் மூலமாக பண பிரச்சனைகளோ அல்லது தேவையில்லாத வாக்குவாதங்களோ வந்து போகலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகளுக்கு இன்று நண்பர்களின் உதவி ஒரு பெரிய மனக்குறையை குறையும். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று அலைச்சல்களும் அதிகம் இருக்கலாம். இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது.
தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். வீடு சம்பந்தப்பட்டது, சொத்து சம்பந்தப்பட்டது மற்றும் புதிய மனை வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வீடு விற்கிறது, வாங்கிறது, ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்பவர்களுக்கும் மற்றும் துணி வியாபாரம் செய்பவர்களுக்கும் இன்று நல்ல சிறப்பு லாபங்களை பெறலாம். புத பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் தனுசு ராசி நேயர்களுக்கு வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று பல நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு மன அமைதியும் மன ஆறுதலும் கிடைக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு திருப்தியை தரும். மகர ராசி அன்பர்கள், இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. இன்று பச்சரிசி தானம் செய்வது நல்லது. புதன்கிழமையான இன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் சிறந்தது. இன்று மாலை நேரத்தில் குடும்பத்துடன் ஆலய வழிபாடும் மற்றும் குடும்பத்தாருடன் எங்கேயாவது ஒரு இடம் சென்று மனம் விட்டு பேசுவது குடும்ப சண்டைகள் தீரும். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்த ஆசைகள் நிறைவேறும். பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டிலிருந்து உங்களுக்கு லாபங்களும் மற்றும் பரிசு பொருட்களும் கிடைக்கும். இது உங்களுக்கு மன அமைதியும் ஆறுதலையும் தரலாம். பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். இன்று கும்பராசி நேயர்களுக்கு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் நல்லது. மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் சற்று செலவுகளை கொடுக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் தீரும். இன்று அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. புதன்கிழமையான இன்று உங்களுக்கு ராசியிலிருந்து நாலாம் இடத்தில் புதன் குருவுடன் இருப்பதனால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் வராக பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் வராக கவச்சமும் படிக்க இந்த நாளில் உங்களுக்கு அதுக்கு ஒரு சிறப்பான பரிகாரமாக அமையும். மீனராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல உயர்வும் எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.